ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பீயதானியல்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான முருங்கை மரத்து வெரைட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த பீயதானியல் மரம் தான். இந்த மரத்தோட வயசு பார்த்திங்கன்னா ஒரு வயசு. இந்த மரம் வந்து இப்போ பூக்கள் எடுத்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு தடவை பூக்கள்லாம் பூத்து காய் காய்ச்சி காய்கள்லாம் பறிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் டைம் பூக்கிறதுக்கு பூ அரும்பு வந்து எடுத்துகிட்ருக்கு. இப்போ இந்த மரத்தோட ஹேபிட்ஸை பற்றி பார்ப்போம். அதாவது இந்த மரத்தோட குணங்கள்னு பார்க்கும்போது இந்த மரத்து கம்பு ஒரு டைம் நம்ம ஒரு கட்டிங்ஸ் போட்டு ஒரு ரெண்டு அடி கம்பு நம்ம நடுறோம் அப்படின்னா அந்த கம்பை நட்டு அது தழுத்து சரியாக ஒரு ஒரு ஜானுக்கு மேலே, ஒரு ஜான்லேருந்து ஒரு முக்கால் அடி அரை அடி அந்த மாதிரி வரும்போதே மொட்டுகள் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும். சின்ன கம்பாக நட்டிருந்தாலும் சரி, பெரிய கம்பாக நட்டிருந்தாலும் சரி, அதுதான் இந்த மரத்தோட குணம். எப்படின்னா இந்த மரம் வந்து பூக்கிறதுக்கு தேவையான கிளைமேட் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மரத்தில் அந்த தன்மை வந்து இயற்கையாகவே இருக்குது. எப்படின்னா எந்த மாதிரி கம்பு, சின்ன கம்பாக இருக்கட்டும் பெரிய கம்பாக இருக்கட்டும், நம்ம நட்டோம்னாலே தழுத்து நல்லா தெளிவாக இருக்கும்போது பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த பூக்கள்லாம் பிஞ்சு பிடிக்குமா அப்படின்னா கிடையாது. எதனாலன்னா பொதுவாக முருங்கை மரத்துக்கு வந்து நம்ம கம்பு வெட்டி நடுவோம். அந்த மாதிரி கம்பு வெட்டி நடும்போது வந்து நம்ம இளங்கொப்புகளை வெட்டி நடுறோம் அப்படின்னா அந்த கொப்புகள் தழுத்து பூக்கும்போது உடனே பிஞ்சு பிடிக்காது. இதுவே நல்லா முதிர்ச்சி அடைஞ்ச கொப்புகளை வந்து நம்ம வெட்டி நடுறோம் அப்படின்னா அந்த கொப்புகளை வந்து தழுக்கும்போது தழுத்து ஒரு ஒரு அடி வர்றதுக்குள்ளேயே பூக்குது அப்படின்னா அந்த பூக்கள் பிஞ்சு பிடிக்கிறதுக்கான தெம்பு வந்து அந்த மரத்தில் இருக்கும். எதனால முதிர்ச்சி அடைஞ்ச கொப்புகள் வந்து ஃப்ளவரிங் ஹார்மோன் செப்பரேட் பண்ணுறது வந்து அதிக லெவலில் இருக்கும். இதே இளங்கொப்புகள் வந்து கொஞ்சம் அதுக்கு ஏற்ற அளவு வேர்கள் போட்டால் மட்டும்தான் அந்த ஃப்ளவர்ஸை வந்து பாடாக வைக்கிறதுக்கு, அதாவது பிஞ்சு பிடிக்க வைக்கிறதுக்கான தெம்பு அந்த மரத்துக்கு கிடைக்கும். சாதாரணமாக நம்ம சின்ன கொப்பு வெட்டி வைக்கிறோம் அப்படின்னா அது வெட்டி நடவு செஞ்சதுலேருந்து கொப்பு தழுத்து சரியாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலாகும் பூக்கள் பூத்து பிஞ்சு பிடிக்கிறதுக்கு. அதுவும் அந்த முதற்கட்டமான பூக்கள் பிஞ்சு பிடிக்கிறது வந்து அதிக லெவலில் கிடைக்காது. நம்ம அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு தான் சரியாக கிடைக்கும், உரம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி. அதுக்கு மேலே போகும்போது தான் ஒரு அதுக்கப்புறம் செகண்ட் டைம் பூத்து பிஞ்சு பிடிக்கிறது வந்து ஒரு அஞ்சு மாதம் அந்த டைம் ஆயிரும். ஃபஸ்ட் ஹார்வெஸ்டிங், அதுதான் ஃபஸ்ட் ஹார்வெஸ்டிங். அதுக்கு முன்னாடி பறிச்சது வந்து சும்மா ஒவ்வொரு காய் தான் கிடக்கும், அதிக லெவலில் இருக்காது. அதுமாதிரி அந்த ஃபஸ்ட் ஹார்வெஸ்டிங் வரும்போது தான் மரத்தை வந்து ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச நிலைமைக்கு தள்ளப்படும். அந்த மாதிரி இருக்கும்போது மரங்கள் பூக்கிறதுக்கு தேவையான மருந்துகளை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா பூக்கள் அதிகப்படியான லெவலில் எடுக்கும். அதிகமான பூக்கள் எடுக்கும்போது பிஞ்சு பிடிக்கிறதுக்கு தேவையான மருந்தை நம்ம பயன்படுத்தும் போது அதிகமான பிஞ்சுகளும் பிடிக்க ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம எப்போ சொல்கிறோன்னா இளங்கொப்பு, ரொம்ப பெரிய கம்பாக இல்லாமல் ஒரு பச்சை கம்புலேருந்து காய்ந்த அந்த காய்ந்த நிறத்தோடோடு இருக்கக்கூடிய கம்புகளாக மாறக்கூடிய ஸ்டேஜில் இருக்க கம்பை நம்ம வெட்டி வச்சோம் அப்படின்னா நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அப்படி நம்ம நடும்போது அஞ்சு மாதம் அப்படிங்கிறது ஆவரேஜாக ஆயிரும் ஃபஸ்ட் ஈல்டு எடுக்கிறதுக்கு. இதுவே நல்லா பெரிய கம்பாக முதிர்ச்சி அடைஞ்ச கம்பாக நம்ம வந்து வெட்டி நடவு செய்கிறோம் அப்படின்னா அதை நடவு செஞ்சு நம்ம சாதாரணமாக மரத்துக்கு வந்து ரெண்டு சைடும் உரம் வைப்போம்.
அப்படி வச்சு அது அந்த உரத்தெல்லாம் அந்த மரம் எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் அந்த பூக்களுக்கு தேவையான சத்துக்கள் அந்த பூக்களுக்கு கிடச்சிரும். ப்ரைமரி நியூட்ரியன்ஸான என்பிகேவும் கிடைக்கும். பொதுவாக முருங்கை மரத்துக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் பெரும்பாலான அளவில் தேவைப்படாது. அந்த பொட்டாசியம் சத்து கரெக்டாக தாவரம் அப்சர்வ் பண்ணிச்சுனாலே பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி நம்ம இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே சின்ன கம்பு, அதாவது ரொம்ப முதிர்ச்சி அடைஞ்ச பெரிய கட்டைகள் போன்று இருக்கும் கம்புகள் நடவு செய்யாமல் இளங்கம்புகளை நடவு செய்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு வந்து பீயதானியல் கம்பு நடவு செஞ்சால் நம்ம இப்போ சொன்ன மாதிரி தான் ரிசல்ட் இருக்கும். இதுவே நம்ம ரொம்ப முதிர்ச்சி அடைஞ்ச கொப்புகள், அதாவது சாதாரணமாக எடுத்து நடவு செய்யக்கூடிய கொப்புகள் மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு இன்ச் ரேடியஸில் இருக்கக்கூடிய கட்டைகளை வந்து நம்ம நடவு செய்கிறோம். அதாவது அந்த மாதிரி கட்டைகள் போன்று இருக்கக்கூடிய கம்புகள் நம்ம நடவு செய்கிறோம் அப்படின்னா அந்த கம்புகளெல்லாம் நடவு செஞ்சு தழுத்து ஒரு அடி சரியாக அந்த ஒரு அடிங்கிற ரேஞ்சு உயரம் வர்றதுக்கு வந்து எப்படியும் ஒரு மூணு வாரம் அப்படிங்கிற அளவு ஆயிரும் தழுத்ததுலேருந்து. அந்த மூணு வாரம் ஆகும்போதே அந்த மூணு வாரத்தில் எவ்வளோ கொப்புகள் உயரம் வந்திருக்கோ அதுக்கேற்றாற் போல் மொட்டுகளும் எடுக்க ஆரம்பிச்சிடும் அந்த கட்டைகள் போன்று இருக்கக்கூடிய கம்புகள் நடவு செஞ்சோம் அப்படின்னா. எதனாலன்னா அந்த முதிர்ச்சி அடைஞ்ச கட்டைகளில் வந்து அந்த ஃப்ளவரிங் ஹார்மோன் வந்து இருக்கும், பூக்கக்கூடிய தன்மை வந்து அந்த முதிர்ச்சி அடைஞ்ச கம்பில் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பூக்களெல்லாம் பூக்கிறது சுலபமாக பூத்துரும். அதை பிஞ்சு பிடிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு தேவையான உரத்தை மட்டும் நம்ம கொடுத்தாலே போதும். அப்படின்னா இந்த மாதிரி கம்புகள் வந்து நம்ம நடவு செஞ்சதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ஆட்டு எருவோ அப்படி இல்லைன்னா மாட்டு எருவோ வைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு சைடும் தோண்டி கம்பு நடவு செஞ்சதுக்கு அடுத்த நாளே கூட வைக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஏன்னா இயற்கை உரம். ரெண்டு சைடும் தோண்டி வச்சு அதில் தண்ணி விடுறோம் அப்படின்னா வேர்கள் ஊடுருவும் போதே அந்த உரத்தில் போய் வேர்கள் வந்து பாயும். அப்படி பாயும்போது அந்த உரத்தில் இருக்கக்கூடிய சாதாரணமாக தாவரத்துக்கு தேவைப்படக்கூடிய என்பிகேன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியத்தையும் இந்த மரம் வந்து அப்சர்வ் பண்ணுறது மூலமாக பூக்கள்லாம் பிஞ்சு பிடிக்க வைக்கும். எப்படி அப்படின்னா இப்போ இந்த மாதிரி முதிர்ச்சி அடைஞ்ச கட்டைகள் வந்து நம்ம நடும்போது நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி மூணு வாரத்துலேயே மரம் வந்து மொட்டுகள் எடுத்து பூக்க ஆரம்பிச்சிடும். அப்படி பூக்கக்கூடிய மரம் வந்து நம்ம இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி உரத்தை வைக்கிறீங்க அப்படின்னா அந்த உரத்தில் இருக்கக்கூடிய சத்தை இழுத்து உடனே பிஞ்சு பிடிச்சிரும். அப்போது இதில் வந்து ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட்டுன்னு பார்க்கும்போது சரியாக ரெண்டாவது மாதம் முடியும் போதே முதல் பருவ அறுவடையை வந்து நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த இளங்கொப்புகளை நடும்போது இருக்கிற மாதிரி இல்லாமல் இந்த முதிர்ச்சி அடைஞ்ச கட்டைகள் நடும்போது அந்த ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட்டுங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா உதாரணத்துக்கு ஒரு கொப்புக்கு வந்து ஒரு நாலு பூங்கொத்து அதிகபட்சமாக நாலு பூங்கொத்து பூக்குது அப்படின்னா அந்த நாலு பூங்கொத்துலேயுமே குறைஞ்சது ரெண்டு இல்லைன்னா மூணு பிஞ்சு பிடிக்கிறதுக்கான தெம்பு அந்த மரத்துக்கு இருக்கும். இதுவே அந்த பூக்கள்லாம் பூத்து பிஞ்சு பிடிச்சி காய்களை பறித்ததுக்கப்புறம் அதுலேருந்து அடிக்கக்கூடிய கொப்புகளோட அளவும் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பூக்கக்கூடிய பூக்கள் வந்து ரெட்டிப்பாக இல்லாமல் மூணு மடங்கு நாலு மடங்காக தான் இருக்குமே தவிர குறையாது. எதனாலனா முதிர்ச்சி அடைஞ்ச கம்பு வந்து நம்ம நட்டதுக்கப்புறம் இந்த ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும்போதே சரியாக பார்த்தா இந்த இளங்கொப்பு நட்டு ஒரு வருஷம் ஆன மரத்துக்கு சமமாக இருக்கும்.
அதனால் அதோட காய்ப்பும் கூடும். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து லூப்பிங் ஆகிட்டுருக்கு, நீங்கள் வாய்ஸ் மட்டும் ஏர் பண்ணுங்கள், நம்ம வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மரம் வந்து எந்த ஒரு காலநிலையிலையுமே பூத்துக்கிட்டு தான் இருக்கும். அது பிஞ்சு பிடிக்கிறதுக்கான பக்குவம் தான் தேவையே தவிர பூக்களுக்கான பக்குவம் வந்து இந்த மரத்துக்கு நம்ம தனிப்பட்ட முறையில் அதிகப்படியாக தூண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் இந்த மரத்தை வந்து எப்போதுமே நம்ம நடவு செஞ்சோன்னா பூத்துக்கிட்டு தான் இருக்கும். அதேமாதிரி இந்த மரத்தில் என்ன ஒரு பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்கும்போது, இந்த மரம் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம இப்போது காய்கள் மரத்தில் கிடக்கும்போது நம்ம காய்களை வந்து பறிக்கிறோம் அப்படின்னா எந்தெந்த இடத்துலலாம் அரும்பு எடுக்கக்கூடிய மொழிகள் இருக்கோ, அதாவது இந்த கிளைகள் வரக்கூடிய இடத்துல தான் கொப்புகள் எடுக்கும். அந்த கிளைகள் வரக்கூடிய கொப்புகள் வந்து எவ்வளோ இருக்கோ அந்த அந்த மொழிகள் எல்லாமே, அதாவது சக்கரை நோடுன்னு சொல்லுவாங்க, அந்த தளிர்க்கக்கூடிய இடங்கள்ல எல்லா இடத்துலையுமே கொப்புகள் தளிர்த்துரும். இந்த மரத்தோட ஜீனே அப்படி தான். இப்போ வந்து மரத்தில் வந்து பூக்களோ காய்களோ இல்லாமல் இருக்குதோ அந்த டைமில் வந்து இந்த மரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகள்லையுமே கொப்புகள் தழுக்கும். அதிகப்படியான கொப்புகள் தழுக்கும் போது இப்போ ஒரு கொப்பில் வந்து ஒரு நாலு கொத்து பூக்குதுன்னா அந்த கொப்பில் இருக்கக்கூடிய மொழிகள் வந்து ஒரு இருபது இருக்குன்னா அந்த இருபது இடத்துலையும் ஒவ்வொரு கொப்பு அடித்து அந்த ஒரு இருபது இடத்துலையும் நாலு நாலு பூங்கொத்து பூக்கும்போது அந்த ஃபஸ்ட் டைம் ஒரு நாலு பூங்கொத்து பூத்துருக்க கொப்புலேயே இருபது இன்ட்டு நாலு போட்டோம் அப்படின்னா எண்பது பூங்கொத்து வந்து அந்த ஒத்த கொப்புலேயே பூக்கும். அப்போது ஓவரால் ஈல்டுன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் நம்ம எடுக்கிறத காட்டிலும் செகண்ட் டைம் எடுக்கும்போது டுவெண்ட்டி டைம்ஸ் மோர் தானே எடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆறு மாதம் பீதானல் முருங்கை மரத்தில் ஒரு அஞ்சு கிலோ காய் பறிக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து இன்னும் ஒரு மூணு மாதம் கழித்து அடுத்த போகம், அதாவது நெக்ஸ்ட்டு ஷிஃப்ட் வந்து காய்கள் பறிக்கும். அப்போது அஞ்சு இன்ட்டு டுவெண்ட்டின்னு பார்க்கும்போது நூறு கிலோ வர காய்கள் பறிக்கும். எப்படி அப்படின்னா பூக்கக்கூடிய எல்லா பூங்கொத்துலேயும் ரெண்டுலேருந்து மூணு பிஞ்சு வர குறைஞ்சபட்சமாக பிடிக்கும்போது, அதாவது மழையால் பூக்கள் எதுவும் உதிராமல் பிடிச்சிது அப்படின்னா நூறு கிலோங்கிறது தாராளமாக பறிக்கும். அதேமாதிரி இருக்கிறதுலே அதிகப்படியான பூக்கள் பூக்கக்கூடிய மரங்கள் எந்தெந்த ஒரு ஆறு வெரைட்டிஸ் விதைகள் போட்டு முளைக்கக்கூடிய முருங்கை மரங்கள் கிடையாது. கம்புகள் வெட்டி வைக்கக்கூடிய ஆறு முருங்கை வகைகளில் இந்த நோபல், கரும்பு, குருசு, அழகி விலை, நாட்டு முருங்கை, பீதானியல் இந்த ஆறு வெரைட்டியில் அதிகப்படியான பூக்கள் பூக்கக்கூடிய வெரைட்டி அப்படின்னா அது இந்த பீதானியல் முருங்கை மரம் தான். எப்போதுமே பூத்துகிட்டே இருக்கும். செகண்டு தான் நோபல் கூட வரும். எதனாலனா நோபல் வந்து உடனே பூக்கும், காய்கள்லாம் பறித்த உடனே பூத்து பிஞ்சு பிடிக்கக்கூடிய தென்பு வந்து அதுக்கு உடனே இருக்குமே தவிர மழை காலங்களில் இந்த பீதானியல் பூக்கிறத காட்டிலும் நோபல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பூக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் கொடுக்க வேண்டியிருக்கும் பூக்களை தூண்டுறதுக்கு. அதேமாதிரி இந்த குருசு அழகி விலையை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து ஈல்டு ஓவரால் ஈல்டு அதிகமாக எடுக்கலாம். எதனாலனா இந்த குருசெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பூக்கிறதுக்கான டைம் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கும். ஃபஸ்ட் டைம் காய் பறிச்சதுக்கப்புறம் செகண்ட் டைம் பூக்கிறதுக்கே ரெண்டு மாதம் எடுத்துக்கும். இதுவே அலைவலை எடுத்துக்கிட்டோம்னா பூக்கிறது வந்து உடனே பூத்துரும். ஆனால் காய்கள் பிடிக்கிற விகிதம் வந்து நம்ம தூண்டுறது, அந்த பிஞ்சு பிடிக்கிற எண்ணிக்கையை தூண்டுறதுக்கு வந்து கொஞ்சம் ஃபெர்டிலைசர் கூட அப்ளை பண்ணால் தான் பிஞ்சுகளோட விகிதம் வந்து அதிகமாக இருக்கும்.
இதுவே இந்த பீதானியல் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இந்த பீதானியல் நோபலும் கிட்டத்தட்ட சேம் தான். நோபல் வந்து அதிகப்படியான காய்கள் கா நல்லா வளர்த்தியாக வரும், கட்டை காய்கள் இல்லாமல். ஆனால் இந்த பீதானியலை பொறுத்தவரை கட்டை காய்கள் த்ரீ is to ஒன்றுங்கிற ரேஷியோவில் இருக்கும். ஒரு மூணு காய் இருக்குதுன்னா மூணு காயில் ரெண்டு காய் வளர்த்தியாக இருக்கும், ஒரு காய் கட்டையாக இருக்கும். அதுவும் இந்த மரத்தோட ஜீன் தான். ஆனால் காய்கள் வந்து நம்ம செகண்ட் டைம் பூக்கும்போது அதிகமான உரங்கள் இப்போது இப்போ இன்ஆர்கானிக்காக பார்க்கும்போது நம்ம வந்து காம்ப்ளெக்ஸ் டென் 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 ரேஷியோவில் இருக்கக்கூடியது ஒரு நூறு கிராமும் கூடவே ஐம்பது கிராம் யூரியாவும் கலந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா வளர்ச்சி நல்லா ஊக்கமாக இருக்கும். அதே மாதிரி பூக்கள் பூக்கிறதுக்கும் பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கும் இந்த பிகேன்னு சொல்லக்கூடிய பாஸ்பேட்டும் பொட்டாசியமும் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அளவு வந்து ஒரு வயசு, அதாவது நடவு செஞ்சு ஒரு வருஷம் ஆன மரங்களுக்கு தான். இதுவே ஆறு மாதம் மரங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா இதுக்கு பாதி, அப்படியே பாதியாக கொடுத்தா போதும். இதுவே ஆர்கானிக்காக பார்க்கும்போது நம்ம வந்து ஆட்டு எருவோ மாட்டு எருவோ அப்படி இல்லைன்னா பால்ட்ரி மேனேஜ்னு சொல்லக்கூடிய கோழி பீக்களை வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னா இந்த மூணையும் வச்சதுக்கு பிறகு வேப்ப புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு வந்து ஆறு மாதம் மரமாக இருந்தாலும் சரி ஒரு வருஷம் மரமாக இருந்தாலும் சரி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அளவுக்கு மேலே யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி மினிமம் எவ்வளோ யூஸ் பண்ணாலும் போதும். எவ்வளோ அப்படின்னா ஒரு மரத்துக்கு வந்து நூறு கிராம் அப்படிங்கிற அளவில் வேப்ப புண்ணாக்கும் ஐம்பது கிராம் அப்படிங்கிற அளவில் கடலை புண்ணாக்கும் கலந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வளர்ச்சியும் நல்லா ஊக்கமாக இருக்கும். அதேமாதிரி தாவரம் நல்லா செழிப்பாக வளரும். அப்படி வளர்ந்தாலே தாவரத்தில் அந்த மரத்தில் பூக்கக்கூடிய பூக்கள் வந்து பிஞ்சு பிடிக்கக்கூடிய தெம்பு வந்து மரத்துக்கு இயற்கையாகவே கிடச்சிரும். அதேமாதிரி இப்போது இந்த ஒரு வருஷம் மரத்துக்கு வந்து நம்ம இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னா இதே ரெண்டு வருஷம் மரத்துக்கு வந்து நீங்கள் இதுக்கு டபுளாக கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அளவை வந்து கூட்டிக்கணும். இதுவே நம்ம ஒரு வருஷம் மரத்துக்கு டபுளாக கொடுத்தோம்னாலும் எதுவும் செய்யாது. எதனாலனா இது வந்து இயற்கை உரம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள் யாராவது இருந்தாங்களோ இல்லை வீடு தோட்டமோ மாடி தோட்டமோ வச்சுருக்கவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.